வணக்கம். போட்டித் தேர்வுக்கு தயாரிக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் என் வாழ்த்துக்கள். இன்று நாம் எண்கணிதத்தில் உள்ள ஒரு ப்ராப்ளமை நம்ம பார்க்கலாம். இது அடிக்கடி கேட்கப்படும் ஒரு கேள்வி. அனைத்து போட்டித் தேர்வு, ரயில்வே தேர்வுகளாகட்டும், டிஎன்பிஎஸ்சி ஆகட்டும், டெட் ஆகட்டும், அனைத்து தேர்வுகளுக்கும் கேட்கப்படும் ஒரு பொதுவான ஒரு கேள்வி. இப்போ பாருங்கள், வலது பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா 11:22 இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா 13 இஷ்டு ஒரு கொஷின் மார்க் இருக்குது. அதுக்கு ரிலேட்டடாக ஒரு 4 ஆன்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. 64, 52, 38, 42. இப்போ அந்த 4 ஆன்சரில் என்ன வரும் பார்க்கலாங்களா? இப்போ பாருங்கள், 11 × 2 22. சேம் அதே மாதிரி 11 × 2 போடுறேன், 26. இங்கே 26 இருக்குங்களா? 64, 52, 38, 42. இது எதுவுமே இல்லை. அப்போ 26 இது வந்து இது வந்து ஒரு தப்பு. அப்போது இதுக்கு அடுத்த எப்படி சொல்யூஷன் கண்டுபிடிப்பது என்று பார்ப்போம். இப்போது 11 இன்ட்டு இங்கே என்ன பண்ணியிருக்காங்க, 1 + 1 = 2. அப்போது 11 × 2 22. அதே போல் 13 = 1 + 3 = 4. 13 × 4 52. அப்போ ஆன்சர் என்னது? 52.